ஒரு காலத்துல எப்படி இருந்த பங்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு நருட்டோ சீரிஸ்ல கெத்தா மாசா காமிச்ச ஒரு சில கேரக்டர்ஸ்லாம் பொருட்டோ சீரிஸ்ல தக்காளி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு மரணமொக்கையா மாத்தி வச்சிருக்கானுங்க. அப்படி மாசா இருந்து இப்ப தமாசா மாத்தப்பட்ட ஒரு அஞ்சு நருட்டோ கேரக்டர்ஸை பத்தி தான் இன்னைக்கான வீடியோல பார்க்க போறோம். Number five Kakashi. என்னதான் ககாஷி இப்போ வரைக்குமே ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அவரோட ஷேரிங்கான இழந்ததுக்கு அப்புறமா அவருக்கு கொடுக்கப்படுற ஸ்கிரீன் டைம் அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மியாயிருச்சு அப்படின்னு தான் சொல்லியானோம். நம்பர் ஃபோர் ராக்லி. ராக்லியோட டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க்கை பார்த்து நமக்கே தக்காளி இன்னைக்கு தட்டுறோம் தூக்குறோம் தெரிக்க வரும் அப்படின்ற அளவுக்கு மோட்டிவேஷன் கொடுத்த ஒரு கேரக்டரா நருட்டோ சீரிஸ்ல இருந்திருப்பாரு. அப்படிப்பட்ட கேரக்டரை பொருட்டோ சீரிஸ்ல ஒரு நார்மலான கேரக்டர் மாதிரி மாத்திருவாங்க. நம்பர் த்ரீ சசுகே. சசுகே அவரோட சிக்ஸ் பேட்ச் சாக்கராவை இழக்கிறது மட்டும் இல்லாம அவரோட ரெனிங்கனுமே ஒரு கட்டத்துல இழந்துருவாரு. அதனாலேயே பேட்டில்ஸ்ல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. Number two Naruto. நருட்டோவுமே அவரோட சிக்ஸ் பேட்ச் சாக்கராவை இழக்கிறது மட்டும் இல்லாம அவரோட குராமாவுமே இழந்துருவாரு. அதனாலேயே ஆரம்பத்துல கொஞ்சம் மாசா காமிச்சிருந்தாலும் குராமா டெத்துக்கு அப்புறமா வீக் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லி. Number one Might Guy. Ten Tails ஜிஞ்சுரிக்கு மாதராவையே அலற விட்ட நம்ம மைட் கை அவரோட கால் உடஞ்சதுனால கடைசி வரைக்கும் ஒரு வீல் சேர்ல இருக்க.